ஏய் வாவ் ஸ்வீட்டி, இந்த பார்க்கு தான் சொன்னியா? சூப்பராக இருக்கே. இதுதான் டைனோசர் பார்க்கா? இங்கே தான் வரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். சரி வா, போய் அந்த அங்கிள்கிட்ட ஒரு டிக்கெட் எவ்வளோன்னு நம்ம கேட்டுட்டு வரலாம். அங்கிள், ஒரு டிக்கெட் எவ்வளோ அங்கிள்?
ஒரு ticket hundred rupees.
Okay uncle, அப்படின்னா நாங்கள் மொத்தம் ஆறு பேர் வந்திருக்கோம். இருங்க, சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தரோம். இந்தாங்க uncle, six hundred rupees.
Okay, நீங்கள் உள்ளே போங்க.
ஹை அங்கிள், இதெல்லாம் என்ன அங்கிள், டைனோசரா?
டைனோசர் ரைடு பாப்பா.
ஹை, இதெல்லாமே டைனோசர் ரைடா? சூப்பராக இருக்கு அங்கிள். அப்படின்னா இது மேலே ஏறி உட்காந்து நம்ம போகலாமா? ஓகே அங்கிள், நாங்கள் எல்லாருமே ஒவ்வொரு இதில் உட்காந்துக்கிறோம். வா ராகுல்.
அங்கிள், நான் இந்த பெரிய டீரெக்ஸில் உட்கார போகிறேன்.
அங்கிள், நான் இந்த குட்டி டீரெக்ஸில் உட்கார போகிறேன்.
சரி, நான் இதெல்லாம் ஆன் பண்ணுறேன்.
ஏ ஏ ஜாலி. ஏய் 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 ராகுல், மேலே என்ன பண்ற? கீழே வா ராகுல்.
எனக்கு இந்த ரைட் ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்கு. அதனால நான் இந்த ரைடில் இன்னொரு ரவுண்ட் போக போகிறேன்.
போதும் ராகுல், இன்னும் அந்த சைட்லாம் நிறைய இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு கடைசியாக வரலாம். ஹை அங்கிள், இங்கே எவ்வளோ வண்டி இருக்கு? நாங்கள் நடுவில் இருக்க வண்டியில் உட்காந்துக்கிறோம். ஆ ஓகே பசங்களா, அந்த வண்டியிலே உட்காருங்க. அந்த வண்டியில தான் நிறையா பேர் போவாங்க. அதில் டைனோசர்லாம் படம் வரும். அப்படியா அங்கிள்? ஆமாம் அங்கிள், நான் பார்த்தேன். ஓகே அங்கிள், நாங்கெல்லாம் உட்காந்துட்டோம்.
ஹாய் அங்கிள், இங்க நிறைய டைனோசர் இருக்குதே.
பசங்களா, இது பேர் தான் டீரெக்ஸ். இது பேர் தான் வெலாசிராப்டர்.
வாவ் அங்கிள், பார்க்கவே சூப்பரா இருக்கு அங்கிள்.
இதான் வந்து டிலாபசோரஸ். இது பேரு தான் கெலிமைமஸ். இது பேர் தான் ஆன்டோசோரஸ். இது பேர் தான் கார்னோசோரஸ். இது வந்து ஸ்பைனோசோரஸ். இது பேர் வந்து வேரியானிக்ஸ். இதெல்லாம் கார்னிவோர்.
வாவ், இதெல்லாம் கார்னிவோர்ஸா? எல்லா டைனோசரும் சூப்பரா இருந்துச்சு. நெக்ஸ்ட் போயிருச்சு. நெக்ஸ்ட் ஹெர்பிவோர்ஸா? வா, அங்க நிறைய டைனோ இருக்கு, அங்கதான் போறோமா? சூப்பர். ராகுல், இந்த வண்டியை பத்தியா? சூப்பரா இருக்குல்ல? இந்த வண்டியில டைனோஸ் பிக்சர்லாம் போட்டு லைட்லாம் எரியுது. அதான் இந்த வண்டியை சூஸ் பண்ணோம். வா அக்கா, எனக்கு இந்த வண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு.
இது பேர் தான் வந்து பிராக்கியோசோரஸ். இது பேர் வந்து ஆக்டோசோரஸ். இது பேர் வந்து நூடோசோரஸ். இது பேர் வந்து தான் ஜென்ட்ரல்சோரஸ். இது பேர் தான் பேசரோலஃபஸ். இது பேர் வந்து தான் ட்ரைசெரடாப்ஸ்.
இதெல்லாம் தான் ஹெர்பிவோர்.
ஓ, அதெல்லாம் ஹெர்பிவோர்ஸா? இப்போ பார்க்க போகிறதும் ஹெர்பிவோர்ஸ்ன்னு தான் சொன்னாங்க. வாவ், சூப்பராக இருக்கு. அதையும் பார்க்க வேண்டியதான்.
இது பேர் தான் வந்து ஸ்டேகோசோரஸ். இது பேர் வந்து தான் தேனிக்கினோசோரஸ். இது பேர் வந்து தான் ஆர்கிடைனோசோரஸ். இது பேர் வந்து தான் ஆங்கிலோசோரஸ். இது பேர் வந்து தான் கீரிசோரஸ். இது பேர் வந்து தான் அப்பட்டோசோரஸ். இது பேர் வந்து தான் பேச்சிசெபலோசோரஸ். இதெல்லாம் தான் ஹெர்பிவோரஸ்.
ஓ, இதெல்லாம் ஹெர்பிவோர் டைனோசர்ஸா? அப்போதே ஹெர்பிவோர்ஸ் தான் பார்த்தோம். நிறைய ஹெர்பிவோர் டைனோசர் இருக்கு போலே. சூப்பராக இருக்கு அங்கிள். அவ்வளோதான் ரைடா? ஆண்டி, இது என்னது ஆண்டி? இங்கே என்ன வச்சுருக்கீங்க ஆண்டி? அதெல்லாம் டைனோசர் டாய்ஸ் பாப்பா. ஓ, டைனோசர் டாய்ஸா? Super aunty. Dinosaur பார்க்குக்கு வந்து டைனோசர் டாய்ஸ் வாங்காமல் போனால் எப்படி? சரி ஓகே ஆண்டி, அப்படின்னா நாங்கள் சொல்கிற டைனோசர்லாம் எடுத்தாங்க. ஆ ஓகே பாப்பா. மேலே இருக்கிறதுலாம் பெரிய டைனோசர், கீழே இருக்கிறதுலாம் குட்டி டைனோசர். அப்படியா ஆண்டி? Okay aunty. மேலே பெருசு இருக்குது, கீழே குட்டி இருக்கா? பெருசுலாம் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டி, நாங்கள் குட்டி டைனோசரே வாங்கிக்கிறோம். குட்டியில் எந்த டைனோசர் வாங்குறது? அக்கா அக்கா நீங்களும் டைனோசர் பாருங்கக்கா. ஆ இரு பார்க்குறோம் ஆண்டி. அந்த ட்ரைசரட்ராப்ஸு, அதுக்கப்புறம் பிங்க் கலர் டைனோசர், அதுக்கப்புறம் அந்த டீரக்ஸு, ஆங்கிலியோசோரஸ், அதுக்கப்புறம் இந்த மஞ்சள் கலர் டைனோசர், பச்சை கலர் டைனோசர், எல்லா டைனோசரையும் தாங்க ஆண்டி. மொத்தம் ஆறு டைனோசர் சொல்லியிருக்கோம்ல ஆண்டி, ஏழா? சரி ஆண்டி, அது எல்லாத்தையுமே போட்டு தாங்க. ஆ இங்கே எல்லா டைனோசரும் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. விட்டால் நான் எல்லா டைனோசரையும் கூட வாங்கிப்பேன். சரி ஆண்டி. ட்ரைசர் ட்ராப் சொல்லட்டோமா? அது எல்லாத்தையும் எடுங்க ஆண்டி. இருங்க பாப்பா, நீங்கள் சொன்ன எல்லா டைனோசரையும் நான் எடுக்கிறேன். ஆ இந்த டீரெக்ஸ் கேட்டிங்க, இந்த பச்சை கலர், அதுக்கப்புறம் இந்த சிவப்பு கலரு, இந்த பிங்க் கலரு, இதையும் கேட்டிங்களோ இது, அதுக்கப்புறம் இதை கேட்டிங்களா?
எந்த எல்லா டைனோஸும் ஒரு அஞ்சு அஞ்சு. ஆ இந்த டைனோசர்னு கேட்டிங்கல்ல, இது டிலாபோசோரஸ். சரி பாப்பா, எல்லாத்தையும் வச்சுட்டேன். ஆ ஓகே ஆண்டி, இது எல்லாத்தையும் பேக் பண்ணி தந்துடுங்க ஆண்டி, கவரில் போட்டு. ஆ ஓகே பாப்பா, இங்கே பாரு பாப்பா, பேக் பண்ணியாச்சு பாப்பா நீங்கள் கேட்டதெல்லாம். சரி ஆண்டி, சரி ஆண்டி, மொத்தமாக சேர்த்து எவ்வளோ ஆச்சு ஆண்டி? ஆ இதெல்லாம் சேர்த்தா ஒரு நிமிஷம் இருங்க. மொத்தம் சேர்த்து டூ தௌசண்ட். சரி ஆண்டி, இந்தாங்க ஆண்டி, டூ தௌசண்ட் இருக்குது இதில். ஆ ஓகே பாப்பா. அக்கா அண்ணா இங்கே பாருங்க, நாங்கள் டைனோ டாய்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஓ டைனோ டாய்ஸா, சூப்பர் பூஜா. ஆமாம் ஆமாம், டைனோ பார்க்குக்கு வந்திருக்கோம், டைனோ டாய்ஸ் வாங்கினோம்ல. ஓகே ஓகே, டைனோ டாய்ஸ் வாங்கியாச்சு. சரி இப்போ வீட்டுக்கு கிளம்பலாமா? ஆ போகலாம்க்கா, எல்லாருக்குமே நாங்கள் டைனோ டாய்ஸ் வாங்கிட்டோம். சரி வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாங்கள் இங்கே வச்ச டைனோசர் செட்டப் பார்க் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த டைனோ பார்க் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.